சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நம்ம முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹோல்சேல்ல சோஃபா செட்டு மட்டும் இல்லைங்க, பர்னிச்சர் எல்லாமே ஹோல்சேல்ல தந்துட்டு இருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஆள், அதாவது ஒரு ஆள் உட்காரக்கூடிய சிங்கிள் சீட்டு சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். அதுவே ஃபைவ் சீட்டர் வேணும், ஃபைவ் சீட்டர் வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர், அதாவது த்ரீ சீட்டர் ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் சீட்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பார்சல், நிறைய ஊருக்கு, நிறைய இதில் நம்ம இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது சிங்கிள் சீட்டர்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும். ஃபைவ் சீட்டர் வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் படுக்கக்கூடிய திவான் வித் மேட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து திவான் கட்டல்னு சொல்லுவாங்க. இந்த திவான் கட்டல் இதே மாதிரி உங்களுக்கு ராவா, அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங்ல இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். இதுவே மேட்ரஸ் போட்டு வேணும் அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அதே டைனிங் டேபிள்லாம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மாடலில் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். இது எல்லாமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி வியாபாரிக்கு போகிறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பன்ன பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, பதிமூணாயிரம் ரூபா வந்து ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருள், அதாவது நம்ம வீட்டுக்கு பீரோ வேணுமா, கட்டல் வேணுமா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமா, வால்ட்ரோப் வேணுமா, இன்டீரியர் ஒர்க்குக்காக டிவி யூனிட் வேணுமா, டிவி வேணுமா, எல்லாமே ஏ டு செட் நம்ம பண்ணிருக்கோம். பிஜி கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் சிறந்த முறையில் நம்ம பண்ணிருக்கோம். நம்ம கிட்ட ஒரு கல்யாண சீர்வரிசையே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபால இருக்கு. நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோலேயே நம்ம இந்த பொருள் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம். நம்ம கடை எங்க இருக்குன்னா Bm furniture, Srinivasa theatre, west Mambalam, சென்னையில மெயின் ரோட்லயே இருக்கு. நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டா உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன் பாருங்க, விலையோட. சரிங்களா? எங்க கிட்ட வாங்குற சோஃபால பாத்தீங்கன்னா ரீசனா தான் உட்காரணும் இல்லை, எங்க வேணாலும் உட்காரலாம். இங்க ஒருத்தர் உட்காரலாம், இங்க ஒருத்தர் உட்காரலாம், நடுவுல ஒருத்தர் உட்காரலாம். ஒரு சிங்கிள் சீட்லயே பாத்தீங்கன்னா மூணு பேர் உட்கார்ற அளவுக்கு இங்க பாருங்க, உட்கார்ற அளவுக்கு நான் பாருங்க, நான் பாத்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோ இருக்கேன், அழகா உட்கார்றேன், ஏதோ ஆகாத அளவுக்கு அஞ்சுக்கு ரெண்டு கைப்பிடி போட்டுருக்கோம். ஃபைவ் பை ஃபைவ் லெக் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு சிங்கிள் சீட்டரோட விலை வித் குஷனோட ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும். வித்தவுட் குஷன் வெறும் சோஃபா செட் மட்டும் வேணுன்றவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தா போதும். அதை நீங்க வாங்கி சேல் பண்ணாலும் சரி, உங்க ரெஸ்டாரண்ட்ல போட்டாலும் சரி, உங்க வீட்டுக்கு போட்டாலும் சரி, இல்லை உங்க சொந்தக்காரங்களுக்கு கிஃப்டா கொடுத்தாலும் சரி, ஏன்னா இது அடிச்சாலே கார்பன் செலவோட பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கிட்ட வரும். அது மட்டும் இல்லாம இந்த ஃபைவ் சீட்டரா எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சலுகையா தரும். வெறும் சோஃபா செட் மட்டும் வித்தவுட் குஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தந்துட்டு இருக்கோம். அதுவே குஷனோட வேணும் எனக்கு அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அழகா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துட்டு போயிடலாம். இது சோஃபா செட் மட்டும் நம்ம சொல்றோம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு கட்டல் பார்த்தீங்கன்னா இது பிஜி ஹாஸ்டல், கெஸ்ட் ஹவுஸ் எல்லாத்துக்கும் தரமா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வித் மேட்ரஸோட நம்ம பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆள் காம்பாக்டா படுக்கிற அளவுக்கு இருக்கும். இது பிஜி ஹாஸ்டல், கெஸ்ட் ஹவுஸ், ஒரு தேவையான வீட்டுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டலை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை டிஸ்மேண்டில் பண்ணி இது பண்ணலாம். இந்த கட்டலை மேட்ரஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும். வெறும் கட்டல் மட்டும் வேணும் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்கும். இதுல என்னன்னா எல்லாமே ஃபோல்டப் பண்ணி நீங்க பாட்டுக்கு வச்சுக்கலாம். ஃபோல்டப் பண்ணி அழகா இப்படி ஒரு ஃபோல்டப் இப்படி ஒரு ஃபோல்டப் பண்ணி அழகா நீங்கள் எங்கே வேணாலும், செம்ம வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்க முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்டனில் பார்த்தோம், எனக்கு பாரம்பரியமாக இது பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் பார்த்தோம். ஸ்டீலில் பார்க்குறப்ப எனக்கு பைப்பு லேசாக இருக்கும், எனக்கு இதுவாயிருமா அதுவாயிருமா. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எப்படி போடுறோமோ அதுதான் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த கட்டல் வித் மேட்ரஸோட நம்ம தந்துகிட்டு இருக்கோம். இது ரொம்ப பெனிஃபிட்டான இந்த ஒரு கட்டல் நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும், அழகா நாலு பேர், ஒன்று ரெண்டு மூணு நாலு பேருன்ட்டு யார் ஃபேட்டாக இருந்தாலும் சரி லீனாக இருந்தாலும் சரி அழகா நாலு பேர் உட்கார்ற சோஃபா செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருத்தர் அழகா தூங்குற ஒரு கட்டல் திவான் கட்டலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிஜி ஹாஸ்டல் கெஸ்ட் ஹவுஸுக்குலாம் சிறந்த முறையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கனால ஃபோர் பை ஃபோர் லெக் போட்டுட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம்லாம் பத்து வருஷம் உழைக்குன்ற கேரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு வேலை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தந்துருக்கோம். இது எப்படி கஸ்டமைஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். என்னோட ஹாஸ்டலுக்கு வந்து இது மாதிரி இல்லை ஹெட்ரெஸ்டோட வேணும் அப்படின்னா இருக்கு நம்ம கிட்ட, புட்ரெஸ்டோட வேணும் அப்படின்னாலும் இருக்கு நம்ம கிட்ட, இதுலயே எனக்கு அயன்ல வேணும்னாலும் இருக்கு நம்ம கிட்ட. உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம தந்துகிட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஆள் படுக்கிற கட்டில். ஆனா இது பாத்தீங்கன்னா மூணு பேர் படுக்கக்கூடிய அடல்ட் கட்டில் மரத்துல தந்துகிட்டு இருக்கோம். ரெண்டு இன்ச்சுக்கு பலகை கொடுத்துருக்கோம். கார்விங் பாத்தீங்கன்னா என்ன அருமையா இருக்கு பாருங்க, எல்லாமே இருக்கும். இது செட்டிநாடு ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு இன்ச்சுக்கு bolt, four by four leg கடைசல் லெக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டல் மட்டுங்க வித்தவுட் மேட்ரஸோட இந்த கட்டல் மட்டும் ஹார்ட்வுட் பிளைவுட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல எத்தனை பேர் ஏறி நின்று ஒரு கதக்களியே ஆடினாலும் சரி, எதனா நம்ம வீட்டில் ஏசி மாட்டணும், வீட்டில் தூசி துடைக்கணும் அப்படின்னா கூட அழகா இதுல ஏறி நின்று மூணு நாலு பேர் உக்கா ஏறி நின்று கூட எந்த வேலை வேணாலும் பண்ணலாம். அந்த அளவுக்கு தரமா இருக்கும். இது பிஜி ஹாஸ்டலு கெஸ்ட் ஹவுஸ் ஹோட்டலுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டல் மட்டும் வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எனக்கு மேட்ரஸோட வேணும் அப்படின்னா இந்த மேட்ரஸோட போட்டு பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் போட்டு ரெண்டு பில்லோ போட்டு உங்களுக்கு ரெண்டு பில்லோ போட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தந்திருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம கிட்ட இன்னும் சிறந்த ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, சிறந்த ரேட்டில் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். மரத்தில் போட்டுக்கிட்டோம், தரத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவே நமக்கு ஒரு நாட்டு தேக்கட்டு, ஒரு கல்யாணம் பண்ணோம், எனக்கு தேக்க மரத்தில் கட்டல் கொடுங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இது நாட்டு தேக்கட்டு, இது நாட்டு தேக்கட்டு கட்டல். இது பாருங்க, ரெண்டு இன்ச்சுக்கு அதே பலகை போடுவோம். அதே மாதிரி இங்கே கார்விங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் கார்விங், ஹேண்ட் கார்விங் எல்லாமே செஞ்சு கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் பை ஃபோர் லெக்கு கடைசல்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செவன் இன்ச்சஸ்ல ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? மேட்ரஸ்க்கு உண்டான கவரு, பில்லோக்கு உண்டான கவர் எல்லாமே கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி கேரண்டி கொடுத்துட்றோம். முப்பதுலேருந்து இருபதுலேருந்து முப்பது வருஷம் தாராளமாக உழைக்குன்ற கேரண்டி நம்ம கொடுத்துட்றோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி நம்ம தந்துகிட்டு இருக்கோம். இந்த கட்டல் வாங்குறவங்களுக்கு எல்லாமே இந்த ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃபோர் இன்ச் மேட்ரஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் பத்தாயிரம் இருக்குது, நீங்கள் நாலாயிரத்து தரீங்க. ஆனால் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் விற்குது. அதுவே பார்த்தீங்கன்னா இன்னும் லோக்கல் மேட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் கம்மி கிடையவே கிடையாது. நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, எங்க உங்கள் வீட்டுக்கு வேணும்னு நினைச்சா கூட எத்தனை பேர் ஏறி நின்னாலும் ஒன்றும் ஆகாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக அப்படியே தூக்கி நிமித்துங்க.
எத்தனை பேர் ஏறி நின்னு பாருங்க. இது போனல் ஸ்ப்ரிங் தான். உங்களுக்கு அட்டகாசமான கலர்ல அட்டகாசமான இதுல நம்ம தந்துகிட்டு இருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா கொடுத்து நம்ம Bm furniture எடுத்து நீங்க சேல் பண்ணாலும் சரி, உங்க வீட்டுக்கு வச்சுக்கிட்டாலும் சரி. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம கல்யாண சீர்வரிசை பார்க்க வேண்டியதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க போகலாம். ஒரு கல்யாணம் பண்ணோம், நமக்கு கல்யாணத்துக்கு என்ன வேணும்? தரமான ஒரு கட்டல் வேணும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தந்துகிட்டு இருக்கோம். ஃபோர் பை ஃபோர் லெக் போட்டு, செவன் இன்ச்சஸ் போல்டு போட்டு, அதே எட்டு இன்ச்சில் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டு, ரெண்டு தலகாணி கொடுத்து, தலகாணிக்கு உண்டான கவர் கொடுத்து, இதெல்லாம் இல்லாம ஒரு அழகான இரும்பு பீரோ, தரமா தரமான இரும்பு பீரோ கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம். அதுக்கு உண்டான ஸ்டோரேஜ், அதுக்கு உண்டான ஸ்டூல் எல்லாம் கொடுத்து ஃபைவ் சீட்டர்ல வீட்டுக்கு கெஸ்ட் யாருன்னா வந்தாலும் சரி, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உட்காந்து அழகா கதை பேசுறதுக்கும் சரி, ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு டீப்பாய் எல்லாம் கொடுத்து ஃபைவ் சீட்டர்ல சோஃபா செட்டு கொடுத்து, இது சென்னை ஃபுல்லாவே ஃப்ரீ டெலிவரி கொடுத்து முப்பத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு அழகான கட்டில் with mattress, bureau, dressing table, five seater sofa set, teapoy எல்லாம் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீங்கள் தனித்தனியாக வாங்கினா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். ஆனால் நம்ம கொடுக்குறது வெறும் முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்து இந்த ஆஃபர் கொடுத்தோம். இதை கூட ஹையர் எண்டில் வேணும், இதை கூட லோயர் எண்டில் வேணும்னாலும் நம்ம கிட்ட வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேயே காம்போ இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட காம்போ இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் விசிட் பண்ணால் அதில் எலக்ட்ரானிக் எல்லாமே வந்துடும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லேயே வேணும் கட்டில்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிஎன்சி மாடல் கட்டில், ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்க மரத்தில் கட்டில் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் மாடல் சொல்லுவாங்க. இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா தேவையான திங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான திங்ஸ் என்ன, சில டைம் நம்மளுக்கு தேவை டேப்லெட்ஸ் வைப்போம், இல்லை ஒரு மா ஒரு டேப்லெட்ஸ் வைப்போம், ஒரு தைலம் வைப்போம், ஒரு செல்ஃபோன் வைப்போம், ஒரு பணம் பர்ஸு எல்லாமே வைப்போம். தேவையானது இது எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். இதில் நிறையா மாடலில் ஸ்டோரேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹெட் போர்டும் சரி, புட் போர்டும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம படுக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரம் வுட்டுலேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டல் with mattress, pillow, pillow cover எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கல்யாண கட்டல்னு சொல்லுவாங்க. இந்த கட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம இந்த கட்டல் வித் மேட்ரஸ் சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட எக்கச்சக்க கட்டல்ஸ் மாடல்ஸ் இருக்குது, எக்கச்சக்க கட்டல்ஸ் இருக்குது, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சோஃபாஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் நம்ம தந்துருக்கோம். இந்த கட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் இருக்கும். அந்த வுட்டு பாருங்க, இந்த மாதிரி மாடலான கட்டல்ஸ் எல்லாமே இது வந்து பிஜி ஹாஸ்டலு, பெரிய பெரிய ரூம்ஸு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டல் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையிலையோ இதுலயோ நம்ம பண்றது இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எத்தனை எவ்வளோ எடுத்து ஆகாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம கடை எங்கே இருக்குன்னா Bm furniture, T Nagar. T Nagar வந்தீங்கன்னா டி டி நகர் ஒன்று மேட்லி ரோடு சப்வே டவுன் இறங்கி ஏறினீங்கன்னா சந்திரசேகர் ஒன்று கல்யாணம் பண்ணோம் கிட்டு பார்க்கணும். அதே ரூட்ல எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட்ல சீனிவாசா தேட்டருக்கு பக்கத்தில் இருக்கு. இந்த பக்கம் கோயம்பேடு வந்தீங்கன்னா அசோக் பில்லர், பில்லரை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு வந்தீங்கன்னா நியர்பை சீனிவாசா தேட்டர். நம்ம மெயின் ரோடு எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. நம்ம கடை பேர் Bm furniture. உங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உடனுக்குடனே எல்லாமே தரும். சென்னை மட்டும் இல்லைங்க, வெளியூர் ஃபுல்லாகவே நாங்கள் சிறந்த முறையில் டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். வெளியூர் நேயர்கள்லாம் நம்பரை கூட கொடுக்குறோம். வாங்கினவங்க பாருங்கள், உங்கள் ஊருக்கு வர வரைக்கும் எங்கள் பொறுப்பு தான் பொருளுக்கு.
உங்கள் பணத்துக்கும் எங்கே நாங்கள் கேரண்டி வாரண்டி எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.